சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு தொகுதிக்கும் போய் மக்களை நான் நேரடியாக சந்தித்தேன் அந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்னு பேர் வச்சோம் கொளத்தூர் மட்டும் இல்லை அதாவது என்னுடைய தொகுதி கொளத்தூர் மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொகுதிகளும் என்னோடய தொகுதிகள்தான் என்ற எண்ணத்தோடு அந்த பயணத்தை தொடங்கின மேடையில் எனக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பெட்டி ஆச்சு அதில் பொதுமக்கள் தங்களுடைய தொகுதிக்கான தேவைகள் கோரிக்கைகள் இதெல்லாம் எழுதி போட்றான்னு சொல்லி அதில் எழுதி போட வச்சோம் ஆட்சிக்கு வந்த நூறு நாட்களுக்குள்ளே அதை சாத்தியமாக இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி காட்டுவேன்னு சொன்னேன் உங்கள் முன்னாடி அந்த பெட்டியை பூட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை நிலையமாக அன்னாரி மலையத்தில் பாதுகாப்பாக கொண்டு போய் வச்சோம் உடனே எதிர்கட்சிகள் என்ன பேசுனாங்க இவங்க ஆட்சிக்கு வரப்போகிறதில்லை இந்த பெட்டியும் திறக்க போகிறதில்லை அப்படின்னு இருமாப்பிள்ள கேலி பண்ணாங்க கிண்டல் பண்ணாங்க ஆனால் பொதுமக்கள் நீங்கள் திமுக மேலேயும் என் மேலேயும் நம்பிக்கை வச்சு அந்த கேலி மனிதர்களை தோக்கடித்து எங்களுக்கு பெரிய வெற்றியை தந்தி தேடித்தந்திங்க ஆட்சிக்கு வந்ததும் உங்களுடைய மனுக்களை கவனிக்கிறதுக்காகவே புதுசாக ஒரு துறையை உருவாக்கினேன் அந்த துறையோட பெயர் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்கிட்ட கொடுக்கப்பட்ட மனுக்கள் வாரியாக பிரித்தோம் அதிலிருந்து நடைமுறை சாத்தியம் உள்ள ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பதினாறு மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு கட்டும் மக்கள் வச்ச கோரிக்கைகளில் சாத்தியம் உள்ள அனைத்தையும் நிறைவேற்றியிருக்கும் தேர்தலுக்கு முன்னாடி வாங்கின மனுக்களுக்கு தீர்வு கண்டதோட எங்களுடைய கடமை முடிஞ்சிருச்சுன்னு நாங்கள் நினைக்கல தான் கடமை தொடங்குதுன்னு நினச்சி உழைப்பை கொடுத்தோம் அதனால தான் தொடர்ந்து மனுக்களை வாங்கணும் அதை முறைப்படுத்தணும் எப்படியெல்லாம் முறைப்படுத்தணும்னு சொல்லணும்னா முதலமைச்சருடைய பிரிவு முதலமைச்சரின் உதவி மையம் ஒருங்கிணைக்கப்பட்ட குறைதீர்ப்பு மேலாண்மை அமைப்பு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் துறைன்னு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு முதல்வரின் முகவரின்னு புதுசாக ஒரு துறையை உருவாக்கணும் பொதுமக்களுடைய கோரிக்கைகள் எந்த இடத்துலையும் எங்களுடைய பார்வையிலிருந்து தவறிடக்கூடாதுன்னு தான் இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சோம் முதலமைச்சரின் தனிப்பிரிவில் பெறப்படக்கூடிய மனுக்கள் மட்டும் இல்லாமல் இணையதளம் அஞ்சல் சமூக வலைதளம் மாவட்ட நிர்வாகத்து மூலமாக தரப்படக்கூடிய மனுக்கள் அமைச்சர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் கிட்ட கொடுக்கப்படுகிற மனுக்கள் இப்படி எல்லா மனுக்களும் ஒரே இடத்துக்கு போய் சேருது மக்கள் தரப்படும் எல்லா மனுக்களையும் ஒரு குடையின் கீழே கொண்டு வந்தோம் எல்லா மக்களுடைய கோரிக்கைகளையும் தலைமைச் செயலகத்துக்கு வந்துடுச்சு நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றதும் முதல்வரின் முகவரின் துறையின் கீழ் இப்போ வரைக்கும் பெறப்பட்ட அறுபத்தி எட்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தோரு மனுக்களில் அறுபத்தி ஆறு லட்சத்தி இருபத்தையாயிரத்தி முன்னூற்றி நாலு மனுக்களுக்கு உரிய முறையில் தீர்வு கண்டிருக்கும் அதுலேயும் தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு மனுக்களுக்கு சாதகமான முறையில் தீர்வு அளிக்கப்பட்டிருக்கு இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் அரசு துறை அலுவலர்களுக்கு போய் மனுக்களை கொடுத்ததை பற்றி ஆனால் அந்த நிலையை மாற்றி பொதுமக்கள் அதிகமாக அணுகிற முக்கியமான பதிமூணு அரசு துறைகள் நகரங்களுக்கும் கிராமங்களுக்கும் நேரடியாக போய் மக்களாகிய உங்கக்கிட்ட உங்கள் ஊர்லேயே மனுக்களை வாங்கி பதிவு செஞ்சு அதுக்கு முப்பது நாட்களுக்குள்ள காண நான் உத்தரவிட்டேன் அதன்படி உருவானது தான் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் முதற்கட்டமாக மாநகராட்சிகள் நகராட்சிகள் பேரூராட்சிகள் மற்றும் நகர்ப்புறங்கள் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகளில் இந்த முகாம்கள் நடத்தப்பட்டுச்சு இந்த முகாம்கள் வாயிலாக பெறப்பட்ட சுமார் எட்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி மனுக்களுக்கு இதுவரைக்கும் தீர்வு கண்டிருக்கும் இந்த தருமபுரி மாவட்டத்தில் நகர பகுதிகளில் மூணாயிரத்தி நூற்றி ஏழு மனுக்கள் பெறப்பட்டு முப்பது நாட்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு மனுக்களுக்கு சாதகமான முறையில் தீர்வு அளிக்கப்பட்டிருக்கு இப்படி இந்த திட்டம் மக்களுக்கு பயனளிக்க தொடங்கினது நான் காரணத்தினால தான் இப்போ ஊரக ஊராட்சிகளுக்கும் விரிவு செஞ்சுருக்கோம் அதை தொடங்கி வைக்கத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் கடந்த முறை தேர்தல் பரப்புரைக்கு பரப்புரைக்காக நான் வந்தேன் இப்போ நீங்கள் கொடுத்த வெற்றிக்கு நன்றியாக உங்கள் மாவட்டத்துக்கான அறிவிப்புகளை வெளியிடுறேன் ஐம்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் அரூர் அரசு மருத்துவமனையோட உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும் கடந்த சட்டமன்ற தேர்தல் பரப்புரையும் போது கொடுத்த வாக்குறுதியான தருமபுரி வெண்ணம்பட்டி சாலையில் புதிய ரயில் மேம்பாலம் ரயில்வே மேம்பாலம் முப்பத்தெட்டு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் மோபிரிப்பட்டி தொட்டம்பட்டியை இணைச்சி அரூர் பேரூராட்சி அரூர் நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் பஞ்சப்பள்ளி ராஜபாளையம் அணைக்கட்டுகள் அஞ்சு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்படும் சிட்லிங் அரசனத்தும் பகுதியில் பழங்குடியினர் உற்பத்தி செய்யும் ராகி சாமை வரகு ஆகியவற்றை மதிப்பு கூட்டு பொருளாக்க கிடங்கு மற்றும் பொது செயலாக்க மையம் அமைக்கப்படும் தீர்த்தமலையில் துணை வேளாண்மை விரிவாக்க மையம் அமைக்கப்படும் இப்போ இந்த விழா நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பழுதடைந்த நிலையில் இருக்கிற நாலு வகுப்பறைகள் அதன் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்படும் இந்த ஏழு அறிவிப்புகளோட இன்று காலை எனக்கு வரப்பெற்ற இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று மொத்தம் பதினஞ்சு அறிவிப்புகள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளியாகிடும் மக்களிடம் செல் மக்களை பற்றி அறிந்து கொள்ளும் மக்களுக்காக செயல்படும் இதுதான் பேரது அண்ணா அண்ணா அதேபோல் நம்முடைய முத்தமிழ என்கிற கலைஞரும் எங்களுக்கு சொன்னது இதுதான் அவங்க எங்களுக்கு போட்டு கொடுத்த பாதை வழிகாட்டு நெறிமுறை அந்த அடிப்படையில் தான் ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல்ல மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் அதோட பலனை மக்கள் எனக்கு எழுதுகிற கடிதங்கள் மூலமாக நேரடியாக அவங்கள சந்தித்து பேசுகிறப்போவும் நான் உணர்கிறேன் எடுத்துக்காட்டுக்கு ஒன்று ரெண்டு சொல்லணும்னா ரெண்டு கடிதத்தை பற்றி சொல்லணும்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்த பூரணி என்பவர் தன்னுடைய வீட்டு வாசல் முன்னாடி கழிவு நீர் தொடர்பாக எழுதியிருந்த மனுக்கு மக்கள் முதல்வரில் தீர்வு கண்டோம் அதுக்கு நன்றி தெரிவித்து அவங்க எழுதின கடிதத்தில் என்ன சொல்லி அதில் குறிப்பிட்டிருந்தாங்கன்னா இதய நோயாளியான அவங்களுக்கு தேவையான மருந்துகள் அரசு மருத்துவமனைகளை கிடைச்சிடுவதாகவும் ஆனால் ஒரே ஒரு மாத்திரை மட்டும் வெளியிலே வாங்க வேண்டிய நிலை இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தார் அந்த மாத்திரையோட விலை ஒரு அட்டை இரநூத்தி பதினஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு ரெண்டு மாத்திரைன்னு ஒரு மாதத்துக்கு அறுபது மாத்திரை சாப்பிடணும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் இதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறதாகவும் கடந்த எட்டு மாதமாக இந்த தொகையில் தான் மருந்து வாங்குறதாகவும் அந்த கடிதத்தில் அவங்க சொல்லியிருந்தாங்க அடுத்து தூத்துக்குடி மாவட்டத்தைச் சார்ந்த ஜீனி வேதமுத்து என்பவர் எழுதின கடிதத்தில் கடந்த இருபது ஆண்டுகளாக செப்பனிடமாக இருந்த கைலாசபுரம் செட்டியூர் சாலையை சீரமைச்சு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லியிருந்தார் சொன்னதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம்னு தலைவர் கலைஞர் சொன்னார் இந்த திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் சொல்லாததையும் செய்வோம் சொல்லாமலும் செய்வோம் பெரிய பெரிய திட்டங்களை மாவட்டத்துக்கு தேவையானதை திட்டமிட்டு செஞ்சுட்டு தரோம் பொதுமக்களோட தனிப்பட்ட கோரிக்கைகளையும் கேட்டு செயல்படுத்தி கொடுக்கறது மூலமாக எல்லோரும் மனநிறைவு அடையும் ஆட்சியாக நம்மோட கழக அரசு செயல்பட்டு வருது பல்வேறு நலத்திட்டங்கள் மூலமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் ஏதாவது ஒரு பயன் கிடைச்சி அதில் அவங்க அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க அதே மாதிரி மக்களுடன் முதல்வர் திட்டத்து மூலமாக யாருக்கும் எந்த குறையும் இல்லை என்ற நிலையை உருவாக்க நாங்கள் இப்போ பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம் இப்படி மக்களுக்காக செயல்படுறது எதிர்கட்சிகளுக்கு பொறாமையும் எரிச்சலையும் ஏற்படுத்துது அதனால் அவதூறுகள் பொய்ப் பிரசாரங்கள் மூலமாக இந்த ஆட்சி பேர் ஏற்படுத்த நினைக்கிறாங்க வாக்களித்தவங்க வாக்களிக்க மறந்தவங்க என்ற எந்த வேறுபாடும் பார்க்காம எல்லா மக்களுக்குமான அரசாக நாம் செயல்பட்டுக்கிட்டு வரோம் ஆனால் இதே பெருந்தன்மையை மற்றவங்க கிட்டே பார்க்க முடியல தமிழ்நாட்டில் தொடர் தோல்வி படுதோல்வி அடைஞ்ச பிறகும் அதிலிருந்து ஒன்றிய அரசு இன்னும் பாடம் கற்றுக்கலை தமிழ்நாட்டின் முக்கிய கோரிக்கையாக இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் போன்ற திட்டங்களுக்கு கூட நிதி ஒதுக்க ஒன்றிய அரசுக்கு மனம் இல்லை நல்ல குணம் இல்லை பாடம் கற்றுக்கிறதுக்கு நினைப்பும் இல்லை தங்களுடைய பத்து வருஷ காலத்தில் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பெரிய திட்டமும் செய்யலை ஒன்றிய அரசு என்பது விருப்பு விருப்புக்களை கடந்து எல்லா மக்களுக்குமான பொதுவான அரசாக செயல்படும் என்பதை இனியாவது அவங்க உணர வேண்டும்னு தமிழ்நாட்டு மக்கள் சார்பில் கேட்டுக்கிறேன் திமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மக்கள் கூட இருக்கோம் மக்களாகி நீங்கள் எங்கள் கூட இருக்கீங்க இதுதான் எங்களுடைய வெற்றியின் ரகசியம் இதுதான் தமிழ்நாட்டு வளர்ச்சியின் ரகசியம் மக்களுக்கு உண்மையாக இருந்து உண்மையாக வளர்ச்சியை உருவாக்குவோம் இந்தியாவோட முதன்மை மாநிலமாக இருக்கிற தமிழ்நாட்டை உன்னதமான சிறந்த மாநிலமாக உருவாக்கி காட்டுவோம் உருவாக்கி காட்டுவோம் என்ற உறுதி என் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்